தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து விலகி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்த இளைஞர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் கஞ்சனூர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து விலகி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணையும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து விலகிய ஏராளமான இளைஞர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவனின் கொள்கைகளை ஏற்று தங்களை விடுதலை சிறுத்தைகளாக இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு மண்டல துணைச் செயலாளர் ஜிம் மோகன் என்கின்ற தமிழ்வளவன் கட்சி துண்டுகளை அணிவித்து வரவேற்றார். இந்த இணைப்பு விழாவில் மாவட்ட பொருளாளர் முனிராவ், மாநில துணைச் செயலாளர் அம்பேத்கர், தொகுதி துணைச் செயலாளர் பிரேம், மாவட்ட துணை அமைப்பாளர் பட்டாபி, மத்தூர் ஒன்றிய துணைச் செயலாளர்கள் திருப்பதி, வீரமணி, போச்சம்பள்ளி நகரச் செயலாளர் செந்தில், ராஜேஷ் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.